ஹலால் சான்றிதழ் கட்டாயமாக்கப்படுவதும் படாததும் மலாய் ஆட்சியாளர்கள் மன்றத்தை பொறுத்தது, கூறுகிறார் ஜாயிட் அமிடி. ராமா விற்பனையில் அக்டோபர் 1ஆம் தேதி முதல் சர்க்கரை அடங்கிய பொருட்களுக்கு தள்ளுபடி கிடையாது, கூறுகிறார் ஃபுசியா சாலே. தேசிய அளவிலான மலாய் பேச்சு போட்டி, பேரா கமுந்திங் தமிழ் பள்ளி மாணவி தாரணி முதல் நிலையில் வெற்றி. மீண்டும் Batu Pahat நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட்ட Abang Bus, TikTok வீடியோவில் அநாகரிக வார்த்தை உபயோகம். அலோர் காஜாவில் மரம் விழுந்து 18 வயது மோட்டார் சைக்கிளோட்டி பலி. ஹலால் சான்றிதழை கட்டாயமாக்கும் விவகாரம் மலாய் ஆட்சியாளர்கள் மன்றத்தின் அதிகாரத்தின் கீழ் இருப்பதாக துணை பிரதமர் டத்தோஸ்ரீ அஹ்மத் ஜாயிட் அமிடி கூறியுள்ளார். அந்த பரிந்துரை இன்னமும் ஆய்வு கட்டத்திலேயே இருக்கிறது, நிரந்தர கொள்கையாக்கப்படவில்லை. எனவே வீண் குழப்பமோ சர்ச்சையோ தேவையற்றது என அவர் கூறினார். இன்னும் அமைச்சரவைக்கு கூட அது எடுத்து வரப்படவில்லை என அவர் தெரிவித்தார். ஆய்வுகள் முடிந்து அதனை கட்டாயமாக்குவதா இல்லையா என்பது மலாய் ஆட்சியாளர்கள் மன்றத்தின் முடிவை பொறுத்தது. அதுவரை அனைத்து தரப்பினரும் அமைதி காக்க வேண்டும் என மலேசிய ஹலால் மன்றத்தின் தலைவருமான டத்தோஸ்ரீ ஜாயிட் அமிடி கேட்டுக்கொண்டார். பன்றி இறைச்சி மற்றும் மதுபானங்களை பரிமாறாத அனைத்து உணவகங்களும் ஹலால் சான்றிதழை கட்டாயமாக்க உத்தேசிக்கப்பட்டிருப்பதாக சமய விவகாரங்களுக்கான பிரதமர் துறை அமைச்சர் நைம் முக்தார் செப்டம்பர் 6ஆம் தேதி கூறியிருந்தார். அன்றிலிருந்து அது தொடர்பில் பல்வேறு கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டு வருகின்றன. அந்த பரிந்துரை தொடர்பில் சர்ச்சைக்குரிய வகையில் பேசியதாக DAP உதவி தலைவர் திரேசா கோக் போலீஸ் விசாரணைக்கு ஆளானதும் குறிப்பிடத்தக்கது.
10 ஃபெஸ்டிவல்ஸ், 100க்கும் அதிகமான ஆர்டிஸ்ட், 200க்கும் அதிகமான பூத்கள். Colours of India Vijay TV பிரம்மாண்டத்தின் உச்சம். World class Deepavali festival and trade expo, Tropicana Gardens Mall Convention Centre, Kota Damansara, PJL, 11லிருந்து 16 September வரை.
அக்டோபர் 1ஆம் தேதி முதல் ராமா மடானி விற்பனையில் சர்க்கரை அடங்கிய அனைத்து உணவுப் பொருட்களுக்கும் தள்ளுபடி கிடையாது என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. முன்பு ராமா விற்பனையில் 10 முதல் 30% வரை தள்ளுபடி வழங்கி வந்த நிலையில் இனி கெட்டிப்பால் எனும் கண்டென்ஸ்ட் மில்க் போன்ற சர்க்கரை அடங்கிய பொருட்களுக்கு தள்ளுபடி கிடையாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சமூகத்தில் சர்க்கரையின் பயன்பாட்டை குறைக்க சுகாதார அமைச்சு தலைமையிலான பிரச்சாரத்தின் ஒரு பகுதியாக இந்த முன்னெடுப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக உள்நாட்டு வாணிபம் மற்றும் வாழ்க்கை செலவின அமைச்சின் துணை அமைச்சர் ஃபுசியா சாலே தெரிவித்திருக்கிறார். சர்க்கரையின் அளவுக்கேற்ப உணவுகளை தர நிர்ணயம் செய்யவும் சுகாதார அமைச்சிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். இதனிடையே உள்நாட்டு வாணிபம் மற்றும் வாழ்க்கை செலவின அமைச்சு #JomKosong எனும் பிரச்சாரத்தையும் இன்று அறிமுகம் செய்தது குறிப்பிடத்தக்கது.
தேசிய அளவிலான தமிழ் மற்றும் சீன பள்ளிகளுக்கிடையிலான மலாய் பேச்சு போட்டியில் பேராக் கமுத்திங் தமிழ் பள்ளி மாணவியான தாரணி சுப்பிரமணியன் முதல் நிலையில் வெற்றி பெற்று சாதனை படைத்துள்ளார். தேசிய அளவிலான மேன்மைமிகு தலைமுறையின் வேட்கை எனும் இந்த மலாய் பேச்சு போட்டியில் ஆரம்ப பள்ளி, இடைநிலைப் பள்ளி, பல்கலைக்கழக மாணவர்கள் என மொத்தம் 79 பேர் கலந்து கொண்டனர். அதில் தேசிய வகை தமிழ் மற்றும் சீன ஆரம்ப பள்ளிகளுக்கிடையில் நடைபெற்ற போட்டியில் பங்கெடுத்த 15 மாணவர்களுடன் போட்டியிட்டு இந்த சாதனையை தாரணி படைத்துள்ளார். முன்னதாக லாருட் மாத்தாங் சலாமா மாவட்ட அளவில் நடைபெற்ற போட்டியிலும் அதையடுத்து பேராக் மாநில அளவில் நடைபெற்ற போட்டியிலும் முதல் நிலையில் இவர் வாகை சூடியிருந்தது குறிப்பிடத்தக்கது. இவ்வேளையில் இப்போட்டியில் பங்கெடுத்த ஜொகூர் குலாய்பசா தோட்ட தமிழ் பள்ளி மாணவரான ஏமச்சரன் சுகுமார் 4ஆம் நிலையிலும், நெகிரி செம்பிலான் சனாவாங் தோட்ட தமிழ் பள்ளி மாணவியான டொமென்திரா மகேந்திரா பூபதி 5ஆம் நிலையிலும் வெற்றி பெற்று பெருமை சேர்த்துள்ளனர். டேவான் பாசா டான் புஸ்தாகா மண்டபத்தில் நடைபெற்ற இப்போட்டியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட கல்வி அமைச்சர் ஃபட்லினா சிடேக் பரிசுகளை எடுத்து வழங்கி வெற்றியாளர்களை கௌரவித்தார். ஜொகூர் பள்ளி பேருந்திலிருந்த மாணவிகளை வீடியோ எடுத்து டிக்டாக்கில் பதிவேற்றிய சர்ச்சையில் சிக்கிய பேருந்து ஓட்டுநர் மீண்டும் நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட்டிருக்கிறார். TikTok வீடியோவில் அநாகரிகமான வாசகத்தை பதிவேற்றியதற்காக Abang Bus என்ற பட்ட பெயரை கொண்ட 24 வயதான அந்த இளைஞன் Batu Pahat செஷன்ஸ் நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டான். எனினும் அந்த குற்றச்சாட்டுகளை மறுத்து அவன் விசாரணை கோரினான். செப்டம்பர் 5ஆம் தேதி பதிவேற்றிய வீடியோவில் 9 வயது சிறுமியின் முகம் தெரிய "Hari ini crush buat homework" என்ற வாசகத்துடன் லவ் குறியீட்டையும் வைத்ததாக குற்றச்சாட்டில் கூறப்பட்டது. குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அதிகபட்சமாக 50,000 ரிங்கிட் அபராதமும் ஓராண்டு சிறை தண்டனையும் விதிக்கப்படலாம். இந்த Abang Bus கடந்த செவ்வாய்க்கிழமைதான் மூவார் செஷன்ஸ் நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட்டான். எனினும் 2017 சிறார் பாலியல் வன்கொடுமை சட்டத்தின் கீழ் சுமத்தப்பட்ட 2 குற்றச்சாட்டுகளையும் அவன் மறுத்து விசாரணை கோரியிருந்தான்.
பிரம்மாண்டமான முறையில் திறப்பு விழா காணவுள்ளது இந்தியா கேட் உணவகத்தின் 10வது கிளை. செப்டம்பர் 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை 1000 பேருக்கான இலவச பிரியாணியுடன் இரவு மணி 7:30க்கு பட்டாளஞ்சியாவுக்கும் சிறகை முறிக்கிறது இந்தியா கேட் உணவகம். நியாயமான விலை, சுவையான உணவு, ரம்மியமான சூழல். இந்தியா கேட் உணவகம்.
மலாக்கா அலூர் காஜாவில் மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்தவர் மீது மரம் விழுந்ததில் அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இந்த துயரச் சம்பவம் இன்று காலை 6:30 மணியளவில் ஜலன் பெரிண்டஸ்ட்ரியான் கிளைமாக்கில் நிகழ்ந்தது. மரம் விழுந்ததில் அந்த ஆடவர் 30 மீட்டர் தொலைவில் தூக்கி எறியப்பட்ட நிலையில் தலையில் பலத்த காயங்களுடன் சம்பவ இடத்திலேயே அவர் உயிரிழந்ததாக அலூர் காஜா மாவட்ட காவல்துறை தலைவர் சூப்பரிண்டென்டன்ட் அஷாரி அபு சம்மா தெரிவித்தார். 18 வயது மதிக்கத்தக்க அந்த மோட்டார் சைக்கிள் ஓட்டி வேலை முடிந்து அலூர் காஜாவிலிருந்து தனது வீட்டை நோக்கி சென்று கொண்டிருந்த போது இந்த சம்பவம் நிகழ்ந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.